AIADMK கூட்டணியில் அன்புமணி கண்டனம் தெரிவித்த Ramadoss. கூட்டணி கணக்கு லாபமா நஷ்டமா? இதனால் வரைக்கும் அதிமுக தலைமையிலான என்டிஏ கூட்டணியில அதிமுகவும் பாஜகவும் மட்டும்தான் இருந்தாங்க. பிரம்மாண்டமா இருக்கக்கூடிய திமுக கூட்டணியை வீழ்த்துறதுக்கு இவங்க ரெண்டு பேர் மட்டும் போதுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருந்தது. நிறைய கட்சிகள் நம்ம கிட்ட வரப்போறாங்க, பிரம்மாண்டமான மெகா கூட்டணியை கட்டமைக்க போறோம்னு தொடர்ந்து எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி சொல்லிக்கிட்டே இருந்தார். சில சமயங்கள்ல அப்படி யாரும் வரலன்னா கூட பரவாயில்ல, திமுகவை வீழ்த்துறதுக்கு அதிமுக பாஜக இந்த ரெண்டு பேர் அடங்கிய நம்ம கூட்டணி மட்டுமே போதும், நம்மளை பார்த்தே திமுக பயப்பட ஆரம்பிச்சிட்டாங்கன்னு சொல்லப்பட்டது. இந்த சூழல்ல தான் அதிமுக பாஜக கூட்டணியில அன்புமணி தரப்பு பாமக அதிகாரப்பூர்வமா கூட்டணியை உறுதிப்படுத்தி இருக்காங்க. பதினெட்டு சட்டப்பேரவை தொகுதிகள், ஒரு ராஜ்யசபா சீட் பேசி முடிக்கப்பட்டதா தகவல் வெளியிருந்திருக்கு. இந்த கூட்டணி கணக்குங்கிறது லாபமா நஷ்டமா, யாருக்கு லாபம் யாருக்கு நஷ்டம், Ramadoss அடுத்ததா கூட்டணி கணக்கு என்ன பண்ண போறாரு, யாரை நோக்கி போக போறாரு அப்படின்னு ஒரு இடியாப்ப சிக்கலை தான் மீண்டும் இந்த கூட்டணி உறுதிப்படுத்தினதுங்கிறது நமக்கு ஏற்படுத்தி இருக்கு. ஆஹ் பாக்குறதுக்கு வேணா ஓகே முடிஞ்சிருச்சுப்பா பிரச்சனைன்னு தோணலாம், ஆனா இனிமேதான் பிரச்சனையே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் பிரச்சனைகள் இனிமேதான் உருவெடுக்க போகுது. அதை Ramadoss அவர்கள் இன்னைக்கு தெரிவிச்சிருக்க கண்டனம் மூலமாவே நம்மளால புரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த கூட்டணி அமைச்சிருக்கிறது மூலமா என்ன லாபம் என்ன நஷ்டம் அப்படிங்கிறத நம்ம ஷார்ட்டா பார்த்துடலாம். லாபம்னு பார்த்தோம்னா கூட்டணி பலம். இது நாள் வரைக்கும் திமுகவை எதிர்க்கிறதுக்கு நம்ம முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு பலமான கூட்டணி இல்லை, அதிமுக கிட்ட கூட்டணி பலமே இல்லையேன்னு சொன்னப்போ இப்ப பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி வந்து இணைஞ்சிருக்கிறது மூலமா ஒரு பிரம்மாண்டத்தை காட்டலாம், இல்லைன்னா கூட்டணி கட்சிகள் அடுத்தடுத்து வர்றதுக்கான வாய்ப்புகளை வந்து இது ஏற்படுத்தி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஸோ கூட்டணி பலம் அப்படிங்கிறதையும் கணக்கு கூட்டணி கணக்குல கட்சிகளோட எண்ணிக்கையை காட்டுறதுக்கும் இது அதிமுக பாஜக கூட்டணிக்கு ஒரு பலன் அப்படின்னு பார்க்கலாம். வட மாவட்டங்கள்ல வெற்றி வாய்ப்பை அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா பாமகவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தெரியும் வட மாவட்ட மாவட்டங்கள்ல ரொம்பவே ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடிய கட்சி. அதனால விழுப்புரம், கடலூர், தருமபுரி, சேலம் இந்த மாதிரியான மாவட்டங்கள்ல அதிமுக கூட்டணிக்கு அன்புமணியோட இணைப்பு அப்படிங்கிறது கை கொடுக்கும். அதனால வட மாவட்டங்கள்ல இந்த கூட்டணி வெற்றி சாத்தியத்தை அதிகரிக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம். அடுத்ததா தொண்டர்களுடைய மனநிலை அப்படிங்கிறது வேலை செய்யறதுக்கு கொஞ்சம் உத்வேகப்படுத்துற மாதிரியான ஒரு அறிவிப்பா இதை பார்க்கலாம். ஏன்னா இப்ப வரைக்கும் என்ன பண்ண போறோம் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் ஒரு நல்ல பலமான கூட்டணி இல்லையே அப்படின்னு ஒரு தயக்கத்துல இருந்தவங்க அடிமட்ட தொண்டர்களுக்கு கூட இந்த கூட்டணி அறிவிப்புங்கிறது ஓகே, நம்ம தைரியமா இறங்கி வேலை செய்யலாம், பாமக வந்துட்டாங்க, அடுத்தடுத்து அடுத்த கட்சிகளும் வருவாங்க, நம்ம தலைவர் இனிமே பார்த்துப்பாரு அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை இந்த அன்புமணி இணைப்பு அப்படிங்கிறது ஏற்படுத்தியிருக்கு. அதே சேம் டைம் நம்ம தீமைகள் என்னென்ன இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்கணும். சின்னம் என்ன ஆகும் அப்படிங்கிறது இப்போ வரைக்கும் முடிவாகல பாமகவுக்கு.
கோர்ட்ல இப்போ வரைக்கும் தேர்தல் ஆணையத்திலையும் சரி நீதிமன்றத்திலையும் சரி வழக்குகள் அப்படிங்கிறது போயிட்டு தான் இருக்கு. அப்போ மாம்பழம் சின்னம் என்ன ஆகும், ராமதாஸ்க்கு போகுமா அன்புமணிக்கு போகுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. அப்போ சின்னம் சார்ந்த வாக்குகள் பிரியறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. முதல்ல சின்னம் கிடைக்குமா அப்படிங்கிறதே ஒரு கேள்விக்குறியா இருக்கு. அப்போ புதுசா ஒரு சின்னம் வந்ததுன்னா அந்த சின்னத்தை அவ்வளோ சீக்கிரமா கொண்டு போய் மக்கள் மத்தியில சேர்த்துற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி. சின்னத்துக்கு முதல்ல ராமதாஸ் அவர்கள், ராமதாஸ் இல்லாம வெறும் பாமக அன்புமணி தரப்பை மட்டும் வச்சு அதிமுக என்ன லாபம் எடுத்துட முடியும்? வன்னியர் சங்கம் தான் ஒரிஜினல் ஓட் பேங்கே பாமகவுக்கு. வன்னியர் சங்கமே வந்து ராமதாஸ் பக்கம் இருக்கிறப்போ அன்புமணி தரப்பை இணைச்சும் கூட உங்களுக்கு எந்த பயனும் கிடையாது. பாமக அப்படிங்கிற ஒரு கட்சி அன்புமணி தரப்புன்னு இணைச்சதா உங்களுக்கு கணக்கு மட்டும்தான் நம்ம உங்களால காட்ட முடியுமே தவிர வன்னியர்களுடைய வாக்குகள் அப்படிங்கிறது ராமதாஸ் அவர்கள் எங்க இருக்கிறாங்களோ அந்த பக்கம் தான் போகும். அப்போ ராமதாஸ் அவர்கள் என்ன பண்ண போறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இந்த லாப நஷ்ட கணக்குகள் கொஞ்சம் மாறுறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆஹ் கூட்டணி அப்படிங்கிறப்போ இப்போ இனிமே அன்புமணி இருக்கிற இடத்துக்கு ராமதாஸ் வருவாரா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா இன்று ஆஹ் இந்த கூட்டணி வாட்சி கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சதுக்கே ராமதாஸ் தரப்புல இருந்து கண்டனங்கள் அப்படிங்கிறது வந்திருக்கு. இந்த கூட்டணி பேச்சுவார்த்தையே பண்ணியிருக்க கூடாது, பாமக அப்படிங்கிற கூட்டணி பேச்சுவார்த்தை தைலாபுரத்துல இங்க எங்க கிட்ட தான் ஆரம்பிச்சிருக்கணும். ஆனா அன்புமணியை கூப்பிட்டு பேசினதோ அவரை பாமக தலைவர்னு எடப்பாடி பழனிசாமி சொன்னதும் தவறு அப்படின்னு ராமதாஸ் அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அப்போ ராமதாசுடைய அடுத்த மூவை பொறுத்து தான் பாமகவுடைய வாக்குகள், வன்னியர் வாக்குகள் அப்படியே அதிமுக கூட்டணிக்கு கை கொடுக்குமா கொடுக்காதா அப்படிங்கிறது இருக்கு. செய்தியாளர் சந்திப்பு மூலமா இந்த டீட்டெயிலா பேச போறோம் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. ஆனா இப்போது இருக்கிற கள சூழலை பொறுத்து நிச்சயமா அன்புமணியோட ஒரு உடன்பாடான ஒரு சுமூகமான உறவுக்கு ராமதாஸ் தரப்பு தயாரா இல்லை. அப்போ அதிமுக பாஜக கூட்டணியில ராமதாஸ் தரப்பு வர்றது ரொம்பவே கஷ்டம். அப்படி வச்சு பாக்குறப்போ பாமகவுடைய ஒட்டுமொத்த வாக்குகளையும் அதிமுக கூட்டணிக்கு அன்புமணி கொண்டு வந்துருவாராங்கிறது சந்தேகம்தான். ஆக மொத்தம் இந்த வகையிலலாம் நம்ம பாக்குறப்போ இந்த கூட்டணி அமைச்சும் வாக்குகள் பரிமாறப்படுமா அப்படிங்கிறது சந்தேகமான ஒரு விஷயமா இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பார்த்தோம்னா முதன் முதல்ல அதிமுக கூட்டணி பேச்சுவார்த்தையை முடிச்சது அப்படிங்கிறது பாமகவோட தான். இருபத்தி மூன்று சீட்டுகள் கொடுத்தாங்க, இருபது சீட்டுகள் அப்படிங்கிறது பாஜகவுக்கு கொடுக்கப்பட்டது. ஆனா இப்போ இந்த ஐந்து வருடங்கள்ல தேசிய கட்சியான பாஜக வளர்ந்ததாகவும் பாமக கொஞ்சம் கீழே இறங்கினதாகவும் தான் நம்ம இந்த சீட்டு கணக்குகள் மூலமா பார்க்க முடியும். ஏன்னா இன்னைக்கு சொல்லியிருக்கிறதே பதினெட்டு பிளஸ் ஒன்னு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. கண்டிப்பா பத்தொன்பது, அதிகபட்சம் பத்தொன்பது, இதை தாண்டி போகிறதுக்கான வாய்ப்புகள் அப்படிங்கிறது இல்லை. ஆனா பாஜக இருபது சீட்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல நின்னாங்க. பாமகவுடைய மூன்று சீட்டுகள் வந்து கம்மி தான். ஆனா இந்த முறை நிச்சயமா இருபத்தி அஞ்சுக்கு கம்மியா பாஜக நிக்காது அப்படின்னு சொல்றாங்க. அப்போ பாமக கடந்த ஐந்து வருடங்கள்ல கடந்து வந்த பாதையில ஒரு மாநில கட்சியா அதனுடைய அந்தஸ்து இழந்தது மட்டும் இல்லாம தேசிய கட்சி பாஜக வளர்ந்துகிட்டே இருக்கு. அப்போ பாமகவுடைய வளர்ச்சி என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இங்க இருக்கு. இது நாள் வரைக்கும் அன்புமணியோட குரலா இருந்தது ஆட்சியிலும் அதிகாரத்திலும் பங்கு.
நிச்சயமா நம்ம இருக்கக்கூடிய கூட்டணி தான் வெற்றி பெறும், ஆட்சியிலையும் அதிகாரத்திலையும் நம்ம பங்கு கேட்க தான் போறோம் அப்படின்னு சொன்ன அன்புமணி அவர்கள் இன்று இந்த கூட்டணி பேச்சுவார்த்தை முடிஞ்சோடனே தனிப்பெரும்பான்மையுடன் அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு எடப்பாடி பழனிசாமியும் நம்ம கூட்டணி வெற்றி பெற்று அதிமுக ஆட்சி அமைக்கும் அப்படின்னு அன்புமணியும் குறிப்பிடுறாங்க. ஆக மொத்தம் அன்புமணியும் அதை ஒத்துக்கிறாரு. கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு இல்லை அப்படிங்கிற கணக்குக்கு அன்புமணி ஓகே அப்படின்னு சொல்லிட்டதா தான் இது மூலமா நமக்கு தெரிய வருது. இன்னொன்னு என்னன்னா, நம்ம பாமகவுடைய ட்ராக் ரெக்கார்டு பார்த்தோம்னாலும் அவங்க படிப்படியா குறைஞ்சுக்கிட்டே தான் வராங்க. கடந்த இருபது வருடங்களுக்கு முன்னாடி தான் வந்து அதிமுகவோட பாமக கூட்டணி வச்சிருந்தாங்க. அதாவது ரெண்டாயிரத்தி ஒண்ணுல லாஸ்டா அதிமுக பாமக கூட்டணின்னு இருந்தது. அதற்கு பிறகாக இருபது வருடங்கள் கழிச்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல தான் மீண்டும் அதிமுக பாமக கூட்டணி அப்படிங்கிறது அமைஞ்சது. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல பார்த்தோம்னா மொத்தமா இருபத்தி ஏழு தொகுதிகள் அப்படிங்கிறது பாமகவுக்கு அதிமுக தரப்புல ஒதுக்கப்பட்டது. அப்போ இருபது தொகுதிகளில் வெற்றி பெற்றிருந்தாங்க. ஏழு தொகுதிகள் மட்டும்தான் தோல்வியை தழுவி இருந்தது பாமக. அதற்கு பிறகாக ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்னு இந்த ரெண்டு எலெக்ஷன்லையும் பாமக திமுகவோட கூட்டணி வச்சிருந்தாங்க. திமுகல வந்து முப்பத்தோரு முப்பது சீட்டுகள் வந்து கொடுத்திருந்தாங்க பாமகவுக்கு. ரெண்டாயிரத்தி ஆறுல முப்பத்தோரு சீட்டும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முப்பது சீட்டும் கொடுத்திருந்தாங்க. முப்பது முப்பத்தொன்னு தான் கொடுத்திருந்தாங்க. அப்போ ரெண்டாயிரத்தி ஆறுல பதினெட்டு தொகுதிகள்லையும் ரெண்டாயிரத்தி பதினொன்னுல வெறும் மூன்று தொகுதிகள்ல மட்டும்தான் பாமகவுல வெற்றி பெற முடிஞ்சுது. இப்படி ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருந்து கடந்த இருபத்தைந்து வருடங்களா இருபது இருபத்தைந்து வருடங்களா நம்ம ட்ராக் ரெக்கார்டு பார்த்தாலும் அவங்களுடைய வெற்றி எண் எண்ணிக்கைங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்கு. ரெண்டாயிரத்தி ஒண்ணுல இருபத்தி ஏழு இருபது தொகுதிகளில் வெற்றி, அடுத்ததா பார்த்தோம்னா பதினெட்டு தொகுதி, அடுத்து மூன்று தொகுதி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல மீண்டும் ஐந்து தொகுதி, இப்போ பதினெட்டு தொகுதிகள் வாங்கியிருக்கிறாங்க. கடந்த முறை வாங்கின ஐந்து தொகுதிகளையாவது அன்புமணி தரப்பால இப்ப வெற்றி பெற்ற முடியுமா அப்படின்னு கேட்டா அது பெரிய கொஸ்டின் மார்க் தான். ஏன்னா ராமதாஸ் அவர்களுடைய ஆதரவு அப்படிங்கிறது அன்புமணிக்கு இல்லை. சின்னம் கிடைக்குமா கிடைக்காதாங்கிற கேள்விக்குறி இருக்கு. நீதிமன்றத்துக்கு போய் கொடி எல்லாமே பாமக அப்படிங்கிற கட்சி எல்லாமே யாருக்கு போக போகுதுங்கிறது நம்ம தேர்தல் நெருக்கத்துல தான் தெரிய வரும். அதனால இதெல்லாம் முடிவு படுறப்பதான் அந்த அஞ்சாவது கண்டிப்பா முடியுமா அப்படிங்கிறது கேள்வி இருக்கு. ஆனா பாஜக வந்து இந்த கூட்டணியில இருக்கிறதுனால தேர்தல் ஆணையம், கோர்ட்டு இதெல்லாம் வச்சு நிச்சயமா பைசல் பண்ணி வாங்கிருவாங்க அப்படின்னு ஒரு தரப்புல வந்து பேசப்படுது. ஸோ கடந்த கால இந்த கணக்குகளை எல்லாம் வைத்து பார்க்குறப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதினெட்டு தொகுதிகள் சட்டப்பேரவைக்கு வாங்கியிருக்காங்க. அதுல வெற்றி கணக்கு என்னங்கிறத நம்ம பொறுத்திருந்து பார்க்கணும். ஒரு ராஜ்யசபா சீட்டு வாங்கிட்டாங்க. ஏன்னா கடந்த முறையும் வந்து அன்புமணி அவர்கள் மாநிலங்களவைக்கு தேர்வு செய்யப்பட்டாரு. இந்த முறையும் அன்புமணி அல்லது அவருடைய மனைவி சௌமியா அவர்கள் மாநிலங்களவைக்கு போறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அதனாலதான் ஒரு மாநிலங்களவையை வாங்கியிருக்கிறதா சொல்லப்படுது. இதன் மூலமா தேமுதிகவுக்கு என்ன பண்ண போறாங்க? ஒருவேளை அதிமுக கூட்டணிக்கு தேமுதிகவும் வரக்கூடிய பட்சத்தில் அவங்களும் நிச்சயமா ராஜ்யசபா சீட்டு கேட்க போறாங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி இருபத்தி நாலுலயே ஏமாத்திட்டாங்க அப்படின்னு தேமுதிகவால பகிரங்கமா குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது. நாங்க வந்து அவங்களுடைய வார்த்தையை நம்பணும், எழுத்துப்பூர்வமா வாங்கல, ஆனா இப்ப எங்களுக்கு கொடுக்கல, அடுத்த முறை கொடுக்குறோம்னு அதிமுக தரப்புலையும் உறுதி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் இப்ப பாமகவுக்கு ஒரு ராஜ்யசபா சீட்டு கொடுத்துட்டாங்கன்னா தேமுதிகவுக்கு எப்படி கொடுப்பாங்க? அப்போ தேமுதிக ராஜ்யசபா சீட்டு இல்லாம அதிமுக கூட்டணிக்கு வர்றதுக்கு ஒத்துக்குவாங்களா?
அப்படி ஓகே தேமுதிகவுக்கும் ஒன்று கொடுக்குறோம், நீங்க கூட்டணிக்கு வரணும், அதுதான் முக்கியம், இருபத்தாறு தேர்தல் தான் முக்கியம்னு ஒருவேளை எடப்பாடி பழனிசாமி தேமுதிகவுக்கும் கொடுத்துட்டா ரெண்டுமே கூட்டணி கணக்குகளா கூட்டணிக்கே போயிடுச்சுன்னா அப்ப அதிமுகல ராஜ்யசபா உறுப்பினர்களோட எண்ணிக்கை என்னவாகும், அதிமுக காரர்கள் இதுக்கு ஒத்துக்குவாங்களா அப்படின்னு இப்போ பல இடியாப்ப சிக்கல்களை தான் இந்த கூட்டணி அப்படிங்கிறது உறுதிப்படுத்தியிருக்கு. நாளை Ramadoss அவர்கள் தைலாபுரத்துல செய்தியாளர்களை சந்திக்கிறாரு. ஒன்பதாம் தேதியிலிருந்து பாமக தரப்பிலான விருப்ப மனுங்கிறது அதிகாரப்பூர்வமா தைலாபுரத்துல கொடுக்கப்படுறது தான். அதை ஒன்பதாம் தேதியிலிருந்து வாங்கிக்கலான்னும் தான் கிட்ட தான் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தணும்னு சொல்லியிருக்கிறாரு. அப்போ அன்புமணி இருக்கிற பக்கம் Ramadoss அவர்கள் போக வாய்ப்பு இல்லைன்னா அப்போ Ramadoss உடைய கூட்டணி கணக்கு என்ன? புதுசா வந்திருக்க விஜய் நம்பி அங்க போவாரா அல்லது திமுக கூட்டணிக்கு போவாரா? அதுக்கு விசிக செவிசாய்க்குமா, விசிக ஒத்துக்குவாங்களா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கு. இதெல்லாம் நாட்கள் நெருங்க நெருங்க நமக்கு தெரியும். இப்படி இதெல்லாம் ஒட்டுமொத்தமா சேர்த்து பார்க்கும்போது என்னதான் அதிமுக பாஜக கூட்டணியில அன்புமணியுடைய வருகை அப்படிங்கிறது ஒரு கணக்கா கூடுதலா காட்டப்பட்டாலும் அதனுடைய நன்மை எந்த அளவுக்கு இருக்கு அப்படிங்கிறது Ramadoss அவர்களுடைய முடிவை பொறுத்தே இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம்.
Subscribe to One India and never miss an update.